வணக்கங்க. ரொம்ப நாளாக எருமை வாங்கலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். கரெக்டாக ஒரு எருமை அமைஞ்சுது. அது பார்த்திங்கன்னா தலையீத்து எருமை தான். நாங்கள் வாங்கும்போது சினையாக இருந்தது. ஆனால் இங்கே வந்து கன்று போட்டுருச்சு. கன்று வந்து பார்த்திங்கன்னா கெடாரி கன்று தான் போட்டிருக்குது. கண்ணுக்கும் பார்த்திங்கன்னா பால் கொடுக்க மாட்டேங்குது. இந்த எருமை நாங்கள் வாங்கினப்ப பார்த்திங்கன்னா அவர் கண்ணுலேருந்து இந்த எருமையை வளர்த்துருக்காரு. அதனால் இங்கே வந்தப்போ பார்த்திங்கன்னா தீவனம் எடுக்க மாட்டேங்குது, எதுவுமே சாப்பிட மாட்டேங்குது, தண்ணி மட்டும்தான் குடிக்குது. நாமளும் வந்து பால் கறக்க முடியாது. ஏன்னா நம்ம கண்டா உதைக்கல, ஆனால் ரொம்ப மிரளுது. சரி இப்போ தான் பழக்கலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறோம். அம்மாவை கூட்டிகிட்டு போகிறாங்களேன்னு ஏதாவது பின்னாடி ஒடியாருதான்னு பாருங்களேன். அதை பிடிச்சி நாம் தள்ளிட்டு போக வேண்டியதாக இருக்குது. ஏற்கனவே அவ அம்மாவை சமாளிக்கிறதே கஷ்டமாக இருக்குது. இதில் இது வேறு பாருங்கள், கண்ணுக்கே பால் கொடுக்க மாட்டேங்குது. அது எப்படி உதச்சிட்டே இருக்குது பாருங்கள். நாங்கள் அங்கே நின்று நில்லு நில்லுன்னு சொல்லிகிட்டே இருக்கிறோம். ஆனால் அது வந்து எப்படி தள்ளி போயிட்டே இருக்குது பாருங்கள். தலையீத்து, அதனால தான் அடுத்தடுத்த ஈத்துக்கு வந்து பழகிக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் அப்படித்தான் இருக்கும் போல். தலையீத்து எருமை எங்களுக்கும் புதுசு தான். ஏன்னா தலையீத்தில் நாங்கள் மாடு கூட வாங்கினதில்ல. இதை எருமை தான் நாங்கள் தலையீத்தில் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கிறோம். அதனால் அது எப்படி நிற்குன்னு எங்களுக்கும் தெரியல. நாங்களும் இதை வச்சு அப்படியே கற்றுக்க வேண்டியது தான். சரி கன்று குடிச்சிட்டு இருக்குது, அதோடு சேர்ந்து நாமளும் கறந்து பார்க்கலான்னு பார்த்தா நின்றுக்குச்சுங்க. ஆனால் கறந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது ஒரு துளி பால் கூட வரல. பாலே சுத்தமாக இல்லைங்காட்டி தான் அது நிற்கலையாட்டிருக்குது. இனித்தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தீவனம் வைக்கணும். ஏன்னா கன்று போட்டு 2 நாள் தான் ஆகுது. இதுக்கப்புறம் தான் நீ தீவனம் வைக்கணும். ஏன்னா இப்போ வைக்க முடியாது. ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் நம்ம தவிடு எல்லாமே வைக்க முடியும். சரிங்க, அடுத்த வீடியோவில் எருமைக்கு மிஷின் போடுறது எப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் போடுறேன். கண்டிப்பாக பாருங்கள்.